வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்கெட் வந்து ரொம்ப நாளாவே ஒரே கன்சாலிடேஷன் ஃபேஸ்லேயே இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். எப்போ மார்க்கெட் வந்து ஒரு நியூ ஹையை பிரேக் பண்ணும், எப்போ ஆல் டைம் ஹையை ரீச் பண்ணும் அப்படிங்கிறது தான் தொடர்ந்து டவுட்டாகவே இருந்துட்டு இருக்கு. இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ்லாம் இன்னும் சரியாகலை அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இந்த டென்ஷன்ஸ் எல்லாம் எப்படி மார்க்கெட் ரிசீவ் பண்ணிருக்கு, மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் இப்போ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
மார்க்கெட் நான் சொன்ன மாதிரி 7511லேருந்து 26,260ன்றது 3.414 டைம்ஸ் மேலே வந்திருக்கு. ஓகே, வித்தின் 4 இயர்ஸ். யூஸ்வலாக இந்த இவ்வளவு 3.5 மடங்கு மேலே வர்றதுக்கு 20 வருஷம் ஆகும். 20 வருஷம் ஆகிற மூமெண்ட்டு 4 வருஷத்தில் வந்துடுச்சு இல்லையா? அதனால் இப்போ கன்சால்டேட் ஆகிட்டுருக்கு. ஒரு சின்ன ப்ராப்பப், இது ஜிஎஸ்டி ஒரு பெரிய டெயில் விண்டு. கடைசி 2 வாரமாக ட்ரம்ப் ஒன்றும் இந்தியாவை பற்றி பெருசாக பேசலை. அதனால் மார்க்கெட்டு டென்ஷன் இல்லாமல் இருக்குது. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கொடுத்தாரு அப்படின்னாக்கா Diwali time to Diwali market might shoot up.
Market ஒரு பக்கம் இப்படி கன்சால்டேஷன் இருக்கு அப்படின்னு பேசுறோம். இன்னொரு பக்கம் கமாடிட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோல்டு, சில்வர் ரெண்டுமே பயங்கரமான ரேலி காமிச்சிட்டு இருக்கு. அதுலயும் கோல்டு வந்து 22 கேரட் கோல்டு பார்த்தோம் அப்படின்னா சாமானிய மக்களால வாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு விலை ஏறிக்கிட்டே போகுது. இந்த விலையேற்றத்துக்கு முக்கியமா என்ன காரணம்? நம்ம யூஸ்வலா பாக்குற இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ், ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ற டாரிஃப், இதனாலதான் ரீசனா? இதனால தான் இவ்வளவு பெரிய ரேலி நடக்குதா?
கோல்டு கடைசி 2 வருஷம் 3 வருஷமாக தான் மேலே போயிட்டுருக்கு. இன்னைக்கு கூட டாலர் பேரிட்டியில் தங்கம் பெருசாக மேலே போகல. 1980ஸ்லேருந்து நீங்கள் இன்னி வரைக்கும் கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா gold has return lesser value. இப்போ ஷார்ட் டேர்மில் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அப்படியே டபுளாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க ஒழிய ஹிஸ்டாரிக்கலாக இன்னும் வந்து ஸ்டாக் மார்க்கெட் ரிட்டர்ன்ஸை பீட் பண்ணல. நமக்கு எப்பவுமே ரீசன்ட் மெமரி பயாஸ் இருக்கிறதால தங்கம் கச்சா மச்சான் மேலே போன மாதிரி இருக்குது. லாஸ்ட் டைம் இன்டர்வியூவில் சொல்லியிருப்பேன், பேசும்போது சில்வர் வந்து 1,05,000 என்னமோ இருந்தது ஒரு கிலோ. அடுத்த இம்மீடியட் டார்கெட் 1,44,000 அப்படின்னு சொல்லியிருப்பேன். 1,55,000 வந்துட்டான். ஓகே, அடுத்த டார்கெட் 1,68,000. இந்த 1,68,000 கிட்ட கொஞ்சம் மூச்சு வாங்கிட்டு இறங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. சில்வர் வந்து கோல்டோட சூப்பர் புல்லிஷாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தங்கம் மேலே போகிறதுக்கு முக்கியமான காரணம் சப்ளை கிளட் அப்படின்னுவாங்க. ரஷ்யாவில் ஒரு 30% ஆஃப் கோல்டு அவங்ககிட்ட ஸ்டக் ஆகிருக்கு. ஓகே, அவங்ககிட்ட ரிசர்வ்ஸும் இருக்குது, ஸ்டோரும் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களால வந்து இந்த ஐஎஃப்எஸ்சி நெட்ஒர்க், ஸ்விஃப்ட் நெட்ஒர்க்கில் இல்லை. அதனால் தங்கத்தை விற்று அவங்களால பைசா வாங்க முடியல. ஸோ ஒரு 30% தங்கம் அங்கே போய் பிளாக் ஆனதால் வந்து வெளியில் சப்ளை கிளட் இருக்கிறதால மேலே வந்துட்டுருக்கு. லாஸ்ட் டைம் இன்டர்வியூ இன்னொன்று சொல்லியிருப்பேன், ஜேபி மார்கன் அப்படின்ற கம்பெனி வந்து 315 மடங்கு ஒரு கிராம் தங்கத்தை வச்சுக்கிட்டு 315 மடங்கு லிவரேஜ் இருக்கான். இவன் ஷார்ட்ல இருக்கானா லாங்கில் இருக்கானா தெரில. இவனை அடிக்கிறதுக்குன்ட்டு தங்கத்தை மேலே தூக்கின்னு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். சும்மா கூகுள் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு how many times JP Morgan has leveraged in கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவனை அடிக்கிறதுக்காகவும் இருக்கலாம், இல்லாட்டி அவனுக்கு ஃபேவரபுளாக இருந்ததுனாக்கா he'll be making bigger money also. இந்த ரெண்டும் ஒரு முக்கியமான காரணம் மேலே போகிறதுக்கு. லாஸ்ட் இன்டர்வியூ பண்ணும்போது 3300, 3330 கிட்ட இருக்கும் நம்ம பேசும்போது ஒரு ounce as per XAUUSD gold.
Okay.
Okay, அடுத்த இம்மீடியட் டார்கெட்டு 4040லேருந்து 4060 வரைக்கும் Elliott wave 5 ABCDE 1 of AE அப்படின்னு சொல்லிருப்பேன். இப்போ நேத்தியோட ஹை 4059 50 என்னமோ, கரெக்டாக ஒரு 50 பைசா நான் சொன்ன நம்பரோட கம்மியாக இருந்துட்டு ஒரு 60-70 பாயிண்ட் கீழே விழுந்திருக்கான். ஸோ இந்த 4059, 4060 வீக்லி பேசிஸில் அதுக்கு மேலே க்ளோஸ் ஆகக்கூடாது. இந்த வாரம் இன்னைக்கு இல்லையா, ஃப்ரைடே, இன்னைக்கு 4060க்கு மேலே க்ளோஸ் ஆகக்கூடாது. அடுத்த வாரம் 4060க்கு மேலே க்ளோஸ் ஆகக்கூடாது. க்ளோஸ் ஆகலைனாக்கா டீசெண்டாக கோல்டு கரெக்ட் ஆகி ஃபர்ஸ்ட் டார்கெட்டு 3983, செகண்ட் டார்கெட்டு 3430லேருந்து 3440க்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தப்பி தவறி 4060க்கு மேலே க்ளோஸ் ஆகி அடுத்த வாரமும் 4060க்கு மேலே க்ளோஸ் ஆகிட்டோம்னாக்கா அடுத்த இம்மீடியட் அப்சைட் டார்கெட் $4429 per ounce. இங்கேருந்து இன்னொரு 10% தங்கம் மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
இப்போ மார்க்கெட்ல நடந்துட்டு இருக்கிற இந்த கோல்டு, சில்வர் இந்த ரெண்டுத்துலயும் நடந்துட்டு இருக்கிற ரேலி ஒரு புல்லிஷ் ரன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? இல்லைன்னா இந்த எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்ஸ்க்கு மார்க்கெட் உடனே ரியாக்ட் பண்ணுது, இது ஒரு நீஜாக் ரியாக்ஷன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
இது வந்து ப்ரெஷஸ் மெட்டல்ஸ் வந்து super cycle, bull super cycle அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ வந்து $1618 பர் அவுன்ஸ் பிரேக் பண்ணும்போது அப்பயே வந்து இது வந்து கோல்டு வந்து சூப்பர் சைக்கிளில் என்டர் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இது வந்து இப்போ we are at the fag end. இந்த வாரம் அடுத்த வாரம் கோல்டு கீழே விழலைன்னா இனிமேல்ட்டு இந்த விலையை நம்ம வாழ்நாளில் பார்க்க மாட்டோம்.
ஓகே. அப்போ இன்னும் அதிகமாயிட்டே போகும் அப்படின்னு சொல்றீங்க.
அது இங்கே இது இந்த 4060க்கு மேலே வீக்லி க்ளோஸ் கொடுத்து 4429க்கு மேலே போயிட்டான் அப்படின்னாக்கா நம்மளோட வாழ்நாளில் தங்கத்தை 3430 பர் அவுன்ஸ் பார்க்க மாட்டோம்.
ஓகே.
அந்த அளவுக்கு மார்க்கெட் வேற ஏதோ பெருசாக நடந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் மேலே போகிற சான்ஸ் இருக்கு. விழுந்தா இன்னிலேருந்து விழ ஆரம்பிக்கணும். 3983 இந்த நம்பர் கீழே ஃபர்ஸ்ட் க்ளோஸ் ஆகணும். இது கீழே க்ளோஸ் ஆனால் அடுத்த இம்மீடியட் டார்கெட்டு 3430லேருந்து 3440. தப்பி தவறி 4060க்கு மேலே இந்த வாரம் க்ளோஸ், அடுத்த வாரம் க்ளோஸ் கொடுத்துட்டானாக்கா 4429, அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பெரிய அப்சைடு இருக்குது. மேபி அதை ரீஒர்க் பண்ணணும் நாம.
கமாடிட்டி இவ்வளோ பெரிய ரேலியில இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஈக்விட்டி மார்க்கெட் ஆனால் கொஞ்சம் ஒரு பிரச்சனையில தான் இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ பாஸ்ட்லயும் சரி, ஒரு ஈக்விட்டி மார்க்கெட்டை கமாடிட்டி மார்க்கெட் இந்த அளவுக்கு ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க அப்படின்னா இது ஏதாவது ஒரு சைன் இண்டிகேட் பண்ணுதா சார்?
இல்லை, இது யூஸ்வலாகவே இது மாதிரிலாம் நடக்கும். யூஸ்வலாக ப்ரெஷஸ் மெட்டல்ஸ்னாக்கா இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் டு equity markets அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஈக்விட்டி மார்க்கெட்ஸ் மேலே போச்சுனாக்கா கமாடிட்டி மார்க்கெட் இறங்கும், இல்லாட்டி அப்படியே இருக்கும். ஓகே, இப்போ வந்து ஈக்விட்டி மார்க்கெட் மேலே போகிறது, கோல்டு மேலே போகிறது, காப்பரும் மேலே போகிறது, ஸ்டீலும் மேலே போகிறது, ஜிங்க்கும் மேலே போகிறது, க்ரூடு மட்டும்தான் கீழே இறங்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக க்ரூடும் மேலே போகணும், க்ரூடு இறங்கிட்டு இருக்கு, பிட்காயின் மேலே போகிறது.
ம்.
ஓகேவா? ஸோ இது வந்து it is defying logic. Somewhere somehow இந்த டீவியேஷன் கோரிலேஷன் கோஎஃபிஷியன்சி அட்ஜஸ்ட் ஆகணும்.
ஓகே.
இந்த கோரிலேஷன் கோஎஃபிஷியன்சி அட்ஜஸ்ட் ஆகும்போது ஒரு பெரிய ஜர்க் இருக்கும். It can be in precious metals or in equity markets. Okay, US மார்க்கெட்டில் இந்த டாலர் டிவால்யூவேஷன் இது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது முக்கியமான காரணம் தங்கம் மேலே போகிறதுக்கு. பெரிய பெரிய கண்ட்ரீஸ்லாம் அமெரிக்காவில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு உணர்றாங்க. அவன் எப்போ வந்து கை தூக்குவான், என்னால் பைசா கட்ட முடியாது அப்படின்னு சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்காங்க. அதுக்காக சேஃப் ஹேவனா எல்லா கண்ட்ரீஸும் டாலர் ரிசர்வாக வச்சுப்பாங்க இல்லையா? டாலர் ரிசர்வ் படி இப்போ கோல்டு ரிசர்வ் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. கோல்டு ரிசர்வோட கர்வ் கீழேருந்து மேலே போயிட்டு இருக்கு, டாலரோட கர்வ் கீழே வந்துட்டு இருக்கு, கிராஸ் ஓவர் ஆயிடுச்சு இப்போ.
ஓகே.
ஓகே, கீழேருந்து கிராஸ் ஓவர் ஆயிருக்கு அப்படின்னாக்கா கோல்டுக்கு ரிசர்வ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 90 மடங்கு 90% மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. 90% மேலே போச்சு அப்படின்னாக்கா தங்கம் எங்கே போகும்னு தெரியாது. இது ஒரு பெரிய ஒரு ஒரி தான். அதுவும் இந்தியாவில் எல்லாத்துக்கும் தங்கம், கல்யாணம் அப்படின்னா தங்கம் தான். ஸோ மக்கள் மிடில் கிளாஸுக்கு ஒரு பெரிய ஒரு இடி தான் இந்த மார்க்கெட் மேலே போகிறது. மார்க்கெட் இப்போ இறங்கலைன்னா இறங்கவே இறங்காது. இது ஏன்னு சொல்லிடுறேன்.
ம்.
மார்க்கெட் இப்போ ஒரு 20% இறங்குதுன்னு வச்சுங்களேன், தங்கத்தை அடமானம் வைக்கிறாங்க. முத்தூட்டு இது மாதிரி கம்பெனி போய் பேங்க்கெல்லாம் அடமானம் வைக்கிறாங்க. 20% 30% இறங்கிச்சுன்னு வச்சுங்களேன், உங்கள் தங்கத்தோட விலையில 80% வரைக்கும் லோன் தருவாங்க. 20% இறங்குதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் பிளட்ஜ் பண்ணோடது வந்து 100% வந்துடும்ல.
ஆமா.
வட்டி கட்டு, இல்லாட்டி நான் ஏலத்துக்கு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லுவான். ஒரு என்ன சொல்கிறது, 5000 கிலோ தங்கம் வந்து ஏலத்துக்கு வரும். இது ஒரு சப்ளை இல்லையா? இப்போ மார்க்கெட் 2000லேருந்து 4060க்கு வந்துடுச்சு. இவங்க எல்லாருக்கும் வந்து நீங்கள் டாப்அப் பண்ணிக்கலாம். ஏற்கனவே 2 லட்சத்துக்கு லோன் வச்சுருந்தீங்கன்னாக்கா இன்னைக்கு உங்களை கேட்கணும் 2.5 லட்சத்துக்கு டாப்அப் பண்ணுறான், 3 லட்சத்துக்கு டாப்அப் பண்ணுறான். ஸோ இந்த தங்கம் வந்து ஏலத்துக்கே வரதில்லை. ஓகே, நீங்கள் தங்க நகை கடையெல்லாம் போனீங்கன்னாக்கா ஈ ஓட்டிகிட்டு இருக்கான். அவன் வந்து விற்று அதுக்கு ஆளை போட்டு சம்பளம் கொடுத்து ஏசியை போட்டு விற்கிறதுக்கு விற்காமலே தங்கம் தங்கமாக விற்றுலாம், அவனே விற்காம இருக்கணும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கான். கண்ட்ரீஸ்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கு. சவரின் கோல்டு பாண்ட்ஸ் இருக்கு இல்லையா? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இஷ்யூ பண்ணிருக்காங்க. டேக்ஸ் ஃப்ரீ, 2.5% வட்டி. ஓகேவா? நீங்கள் தங்கமாகவும் வாங்கிக்கலாம், இல்லாட்டி வந்து கேஷாகவும் வாங்கிக்கலாம், அதுக்கு ஈக்குவலண்ட்டாக அப்படின்ட்டாங்க. ஸோ இப்போ அது ரெடீம் பண்ணுறப்போ நான் தங்கமாக கேட்குறேன்னு வச்சுங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கேரண்டீட் இல்லையா?
ஓகே. ஆமா.
அவன் கொடுத்தாகணும்ல.
இப்போ இந்தியன் கவர்மெண்ட் போய் ஒரு 10,000 கிலோ தங்கத்தை வாங்கிச்சுன்னா என்ன ஆகும்? இப்போ நீங்கள் கேட்குறீங்க, உங்களுக்கு கொடுக்கணும், கேரண்டீட் பை the government. கையில் தங்கம் இல்லை, 10,000 கிலோ தங்கம் போய் வாங்கினான்னு வச்சுங்களேன், இது தூக்கின்னு போயிடும்ல. ஸோ இதெல்லாம் நடந்ததுனாக்கா it is going be havoc. இன்னும் பெரிய நம்பர் ஏதோ கண்ணுக்கு தெரியுது. அதனால தான் சொல்கிறேன், விழுந்தா இன்னைக்கு நாளைக்கு விழ ஆரம்பிக்கணும். 3983 கீழே க்ளோஸ் கொடுக்கணும். 3440 போச்சுனாக்கா கொஞ்சம் மூச்சு விடும். 2 வாரம் 4060க்கு மேலே க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா முடிஞ்சது கதை.
ஓகே. ஸோ தங்கம் விலையில இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் இன்னும் அடுத்த வாரத்துல நடக்க இருக்கு அப்படிங்கிறத மாதிரி புரிஞ்சுக்கிறேன். இப்போ இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல சார், இன்வெஸ்டர் பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற பெரிய குழப்பமே, இப்போ நான் போய் தங்கத்துல இல்ல வெள்ளியில முதலீடு செய்யலாமா, இது கரெக்டான டைம் தானா, இல்ல இன்னும் இறங்குமா, இல்ல இன்னும் ஏறிடுமான்னு பயங்கர குழப்பத்துல இருக்காங்க. கமாடிட்டி மார்க்கெட்டை இப்போ ஒரு இன்வெஸ்டர் எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
பீஸ் இன்வெஸ்ட் பண்ணால் பிரச்சனை கிடையாது, வேல்யூ ஆவரேஜிங் ஆகிடும். ஃபஸ்ட்டு மக்கள் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி ஓகே டாலர் காஸ்ட் ஆவரேஜிங் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கணும். என்ன வேல்யூ ஆவரேஜிங் அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். ஓகே, இது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ப்ரைஸ்லாம் பார்க்காம மாதத்துக்கு இந்த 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 தேதியில் இவ்வளோ பைசா இன்னும் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ETFலையோ கோல்டு பீஸ்லையோ சில்வர் பீஸ்லையோ silver and gold combined BeES கொடுக்குறாங்க. ஓகே, அதுலேயோ இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தாக்கா over a period it will give big returns. இன்னைக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்கா அடுத்த 6 மாதத்தில் உங்களுக்கு 10% அந்த விலை கம்மியாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. But over a period it will give big return. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்லையுமே இப்படி தான். இன்னைக்கு இன்னும் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா அடுத்த வருஷம் பார்த்தாக்கா நீங்கள் போட்ட 1,85,000 ஆகிடும். ஓகே, 5 வருஷம் கழிச்சு 1 லட்சம் 1,10,000 ஆகும். 8 வருஷத்தில் 1 லட்சம் 1.5 லட்சம் ஆகும். பட் 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா அந்த 1 லட்சம் 5 லட்சம் 8 லட்சம் 15 லட்சம் ஆகிடும். ஸோ அதனால் அதுக்கு வந்து ஒரு டைம் கொடுக்கணும்.
ஓகே.
ஓகே, என்ன சொல்றது, விதையை நட்டுட்டு எவ்ரிடே எடுத்து எடுத்து வளர்ந்துட்டா வளர்ந்துட்டான்னு பார்த்தோம் அப்படின்னு வச்சுங்களேன், விதை வளராது. விதையை நட்டுட்டு அதுக்கு தண்ணி ஊற்றினோமா, உரம் போட்டோமா, அது சேஃபாக பார்த்துட்டோமா, டிஸ்டர்ப் பண்ணாமல் ப்ராசஸை விட்டோம் அப்படின்னாக்கா அது வளர்ந்து மரமாயிடும். நீ பிரச்சனை என்னன்னாக்கா ETFல இன்வெஸ்ட் பண்ணுறது, பீஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, எவ்ரிடே என்ஏவி பார்க்கறது. என்ஏவிலாம் பார்க்கவே கூடாது. இன்வெஸ்ட் பண்ணிட்டு அந்த டேட்டில் பைசா இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா வேல்யூ ஆவரேஜ் ஆகிடும், டாலர் காஸ்ட் ஆவரேஜ் ஆகிடும். Over a period this will give bigger return.
Okay. இப்போ நீங்க பீஸ்ல இல்லைன்னா ETFல இன்வெஸ்ட் பண்றது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஓவரால் போர்ட்ஃபோலியோ எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 15ல இருந்து 20% வரைக்கும் கோல்டு அலோகேஷன் வைக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் அட்வைஸ் பண்றாங்க. ஆனா இந்த கோல்டு ரேலியை பார்த்ததுக்கு அப்புறம் ஈக்விட்டிக்கு ஜாஸ்தி அலோகேஷன் கொடுத்துட்டோமோ, கோல்டுக்கு இன்னும் ஜாஸ்தியா கொடுத்துருக்கலாமே, இனிமேல் கோல்டோட அலோகேஷன் அதிகப்படுத்தணும் அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஸோ இந்த கோல்டு இல்ல சில்வர் இந்த மாதிரியான கமாடிட்டிஸ்க்கு நம்ம அலோகேஷன் அதிகப்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கோமா?
இன்னைக்கு நோ.
இதுலேருந்து எவ்வளோ நான் சொல்ற மாதிரி இந்த நம்பர் 4060, 4429 கிட்ட வந்துன்னா அப்புறம் யோசிக்கலாம். இப்போ எனக்கு தெரிஞ்சு we are at the fag end of ரேலியில் இருக்கும் அப்படின்னு தோணுது கோல்டுக்கு. ஓகேவா? 4060க்கு மேலே க்ளோஸ் ஆகாத வரைக்கும் 3440 கண்ணுக்கு தெரியுது. 4060க்கு மேலே 2 வாரம் க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் you can definitely start investing more in gold also.
Okay. அதே மாதிரி சில்வருக்கும் நம்ம போர்ட்ஃபோலியோல புது ஸ்பேஸ் வந்து ஓப்பன் பண்ணணுமா சார் இனிமே?
பண்ணலாம். சில்வர் சொல்லும்போது 1,05,000 சொன்னேன், இன்னைக்கு 1,55,000 58,000 வந்துடுச்சு. ஓகேவா? இன்னி வரைக்கும் நம்ம 1978, 2008இல் சில்வர் எங்கே என்ன நம்பர் அடிச்சுதோ டாலர் லெவலுக்கு, 2008இல் டாலர் வந்து 38 ரூபா இருந்தது. அப்போ வந்து சில்வர் $51 போச்சு. ஓகேவா? ஸோ இப்போ வந்து 48, 48.5 இருக்கான் அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ 48.5 இன்ட்டு அன்னைக்கு 38, இன்னைக்கு 88 இல்லை.
ஓகே.
ஸோ நீங்கள் வந்து ருப்பி பார்ட்டியில் ஆல் டைம் ஹை அடிச்சிடுச்சு, பட் டாலர் பார்ட்டியில் இன்னும் ஆல் டைம் ஹை அடிக்கல. இங்கேருந்து இன்னொரு மடங்கு 48லேருந்து அவன் 96, 100 போகிறதுக்கே வாய்ப்பு இருக்குது இந்த டாலர் பார்ட்டி பார்த்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன்.
ஓகே.
ஸோ அதனால் I more bullish on silver than gold.
Long டேர்ம்ல பார்க்கும்போது கோல்டு சில்வர் வந்து ஓவர் டூ பண்ணிரும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் சொல்றாங்க. உண்மையிலே கோல்டு சில்வர் ஓவர் டூ பண்ணுமா சார்?
அதுக்கு ஒரு என்ன சொல் தேரி ஒன்று இருக்குது. எப்போ வந்து 1 கிலோ சில்வரோட வேல்யூ 10 கிராம் கோல்டோட வேல்யூக்கு 85% வருதோ, ஓகே, அந்த சமயத்தில் ஒரு பெரிய கரெக்ஷன் இருந்திருக்கு ஹிஸ்டாரிக்கலாக. ஓகே, ஸோ 10 கிராம் தங்கம் இன்னைக்கு வந்து 1,32,000 அப்படின்னு வச்சுங்களேன். 1 கிலோ வெள்ளி வந்து 1,55,000 58,000 வச்சுங்க. ஸோ 1 கிலோ வெள்ளியோட விலைக்கு 85%க்கு வந்துச்சு இது தங்கம்.
ம். தங்கம்.
இதை மாதிரி வரும்போது there used to be a correction, decent correction. இது வந்து 125, 85 இப்படி இருந்ததுனாக்கா டெஃபினட்டாக ஒரு கரெக்ஷன் நடக்கும். ஓகே, இது வந்து ஹிஸ்டாரிக்கல் நடந்திருக்கு. ஸோ இப்போ we are at the fag end of the rally, இதுவும் டினோட் பண்ணுது. ஓகே, நான் சொல்ற மாதிரி இந்த வாரம் அடுத்த வாரம் தீபாவளிக்கு முன்னாடி தண்டரஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. எப்படிங்க அக்ஷய திருதின்னு சொல்லிட்டு ஒரு பொருளை கிளப்பி போட்டு அன்னைக்கு வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு கியூவில் நிற்கிறாங்களோ, நார்த் இந்தியாவில் தண்டரஸ்ன்னு சொல்லிட்டு அன்னைக்கு போயிட்டு எல்லாரும் வாங்குவாங்க. போன வருஷம் தண்டரஸ் அன்னைக்கு தான் ஆல் டைம் ஹை அடிச்சான், 2791 அந்த நம்பர்.
ஓகே.
ஓகேவா?
ஓகே.
அன்னைக்கு இன்டர்வியூ கொடுத்துருப்பேன். இன்னைக்கு தண்டரஸ், இன்னைக்கு நைட்டு 11:30 மணிக்கு ஜிஆர்டி மூட்டானா, ஓகேவா, திரிபுவன் தாஸ் ஜவேரி மூட்டானா, நாத்தல்லா மூட்டானா, பில்லாம் போட்டு முடிச்சிட்டானா அப்படின்னு பார்த்து இன்னைக்கு மார்க்கெட் அடிப்பான் அப்படின்னு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பேன். அன்னைக்கு 11:30 மணி அடித்தான், 250 பாயிண்ட் கீழே எடுத்துன்னு போயிட்டான். ஸோ இந்த தன்தரஸ் ஒரு முக்கியமான ஈவெண்ட்டு. ஓகே, அவங்க கிளியராக இருக்காங்க. நம்ம இந்தியன் மார்க்கெட்டை ரொம்ப க்ளோஸாக ட்ராக் பண்ணுறாங்க. இந்த எக்ஸாம்பிள் சொல்லிருப்பேன். உங்களுக்கும் எனக்கும் ஏகாதசி தெரியுதோ, துவாதசி தெரியுதோ, அமாவாசை தெரியுதோ இல்லையா, இந்த கீரை விற்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அவங்க கரெக்டாக வந்து துவாதசி அன்னைக்கு அகத்திக்கீரை கொடுப்பாங்க. அகத்திக்கீரை பார்த்தீங்கன்னா நீ துவாதசி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதை மாதிரி இந்தியன் மார்க்கெட்டை டார்கெட் பண்ணி ஃபாரின் ஃபண்ட் ஹவுசஸ்லாம் ட்ரேட் பண்ணுறாங்க. வெள்ளிக்கிழமை பீக் போயிடும்.
ஓகே.
வெள்ளிக்கிழமை 2 நாள் லீவ் வந்துடும் இல்லையா? அடித்து மண்டே கீழே எட்டுன்னு வந்துடுவாங்க. சைக்கிளிக்கலாக பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. இதை புரிஞ்சுட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலே, எஸ்ஐபி இன்வெஸ்ட் பண்ணுறது இந்த டேஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலே you will start making bigger money silver and gold ETFல.
FIIs பத்தி சொன்னீங்க. இப்போ இந்தியன் மார்க்கெட்ல எஃப்ஐஎஸோட இன்ஃப்ளோஸ் பெரிய லெவல்ல இல்ல அப்படிங்கறத தான் நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம். இந்த மாதிரி கமாடிட்டி ஜாஸ்தி ஆகுறது கூட அதுக்கு ஒரு ரீசனா இருக்குமா சார்?
எஃப்ஐஐ இன்வெஸ்ட்மெண்ட் தான் இல்லை, எஃப்டிஐ ஜாஸ்தியாக இருக்குது.
Okay.
FII investment ஒரு ஹாட் மணி. எப்போ வருது? ஒரு ட்ரேடிங் மணி. எப்போ வருது எப்போ போகிறதுன்னு தெரியாது. Big people are committing big time in FDI, foreign direct இன்வெஸ்ட்மெண்ட்ல commit பண்ணிருக்காங்க. ஓகேவா? எப்பயுமே இந்த எஃப்டிஐ இன்வெஸ்ட் பண்ணுறவங்க லாங் கெஸ்டேஷன் பீரியடுக்கு தான் வெயிட் பண்ணுவாங்க. ஓகே, ஷார்ட் டேர்ம் ட்ரேடிங் கெயின்ஸ்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த எஃப்ஐஐ பைசா வரலையே ஒழிய நமக்கு ஃபாரின்லேருந்து பைசா வந்து கொட்டின்டே இருக்கு. Google is investing lot of money. இப்போ ஏதோ ஒரு 12 பில்லியனோ 13 பில்லியன் டாலரோ ஏதோ கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணுறதா இன்னைக்கு நியூஸ் பார்த்தேன்.
Okay.
So money is pouring like anything. 650 billion dollar வந்து எம்எஸ்சி இண்டெக்ஸில் நம்மளை ஆட் பண்ணிட்டாங்க. அந்த பைசா வரப்போகுது. அதனால வந்து ஃபாரின் மணி வரல அப்படின்லாம் கிடையாது. இன்னைக்கு போடலை, நாளைக்கு டாலர் விழுந்துட்டா என்ன பண்ணுவீங்க இல்லையா?
Okay.
Dollar விழறதுக்கு முன்னாடி if they pump in money, they put money at a higher rate இல்லையா? இப்போ $89 போட்டோம், $83 வருதுன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு திருப்பி எட்டுன்னு போகும்போது they take more dollar per டாலர்ல. Okay, இந்த கான்செப்ட் புரிஞ்சுதுனாக்கா மக்கள் எல்லாம் பயப்படுறாங்க, டாலர் கீழே விழ போகிறதுன்னு பயப்படுறாங்க.
Okay.
இன்னும் மேபி ஒரு 3 ரூபா மேலே, $3 மேலே போகிற சான்ஸ் இருக்குன்னு தோணுது எனக்கு. பட் டாலர் கீழே விழுந்துரும், பவுண்டு யூரோ கீழே விழுந்துரும் அப்படின்னு பயப்படுறாங்க. ஸோ இன்னைக்கே நம்ம நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நாளைக்கு டாலர் கீழே விழும்போது we can take more dollar per dollar அப்படின்னு சொல்லிட்டு big people are thinking they are investing more money in India.
Okay.
It's what the statistics say.
ஒரு கோல்டு அண்ட் சில்வரை இன்வெஸ்டர் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத பேசிட்டோம். அடுத்தது மார்க்கெட். மார்க்கெட் இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸ்ல இன்வெஸ்டர் மார்க்கெட்டை எப்படி அப்ரோச் பண்ணணும், என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் எடுக்கணும் சார்?
டோ தியரி அப்படின்னு ஒரு தியரி இருக்கு. என்டையர் மார்க்கெட் ரெண்டே ரெண்டு விஷயத்தால் தான் நடக்குது. ஒன்று ஆனுவல் வாலட்டிலிட்டி, ரெண்டாவது டோ தியரி. இதுதான் காஸ், மற்ற எல்லாம் எஃபெக்ட். டோ தியரியை பற்றி புக் வாங்குங்க, படிங்க. யூடியூப்ல நிறைய ப்ரொஃபஷனல் வீடியோஸ் இருக்குது. ஓகே, இந்த டோ தியரை பேஸ் பண்ணி ஒரு ஸ்க்ரீனர் கிரியேட் பண்ணி charting.comல போனீங்கன்னாக்கா நிறைய டோ தியரி ஸ்க்ரீனர்ஸ்லாம் இருக்குது. அதுபடி இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரு ப்ளூ சிப்பு, எஃப்எம்சிஜி, உங்களுக்கு தெரிஞ்ச பரிச்சயமான ஸ்கிரிப்பு, டாபர், கோத்ரேஜ், இவெல்லாம் நாளைக்கு நாளைக்கு கவர மாட்டான். நாளைக்கு ஏஐயால வேற தான் அடி வாங்கலாம், நீ பழுத்து வைக்க முடியாது, இருக்க முடியாதுல்ல.
ஸோ எவ்ரிடே யூஸ்க்கு இருக்கிற ப்ராடக்டாக நாளைக்கு எந்த டெக்னாலஜிக்கல் இது வந்தாலும் இந்த இண்டஸ்ட்ரி கவர் ஆகுது. அது மாதிரி ஒரு நாலஞ்சு இண்டஸ்ட்ரி கம்பெனிஸ் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுங்க. இது இந்த டோ தியரியில் எப்போ பை வருதோ, எப்போ சப்போர்ட்ல வருதோ, அப்போ you just keep on investing direct SIP.
Okay.
Okay, I would advise நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு அப்படின்னு போகிறத விட நல்ல ஷேர் ஒரு 10 ஷேர் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கிட்டு அந்த ஷேரில் எப்பப்பெல்லாம் டோ தியரில் பை வருதோ அப்போ இன்வெஸ்ட் பண்ணினாக்கா you will beat the market. Market வந்து 10%, 12% வளருது அப்படின்னாக்கா நீங்கள் 18%, 20% வளர்கிறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி. இது வந்து ரீட்டைலர்ஸ்க்கு நான் சொல்கிற அட்வைஸ்.
ஒரு மார்க்கெட் இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸை இன்வெஸ்டர்ஸ்க்கு புரியுற மாதிரி ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
நன்றி, வணக்கம்.